வணக்கம். சிலப்பதிகார கலைக்கூட நுழைவாயில் இதுதாங்க போன வீடியோவில் நான் சொன்னது. பூம்புகாரில் எடுத்த வீடியோவில் வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டு அவ்வளோ பார்க்குற இடம் இருக்குது.
பாப்பா
போன வீடியோவில் பாதி இடம் தான் என்னால் காமிக்க முடிஞ்சது. பாதி இடத்த இந்த வீடியோவில் நான் இப்போ காமிக்கிறேன். இதாங்க கலைக்கூடம், சிலப்பதிகார கலைக்கூடம் இது பேர். ரொம்ப இதில் என்ன சிறப்புன்னு, அந்த சிலப்பதிகாரத்தில் வர அனைத்து கேரக்டர்ஸ்க்கும் கண்ணகி, மாதவி, கோவலன் அனைத்து பேரையும் அப்படியே சிலையால் அப்படியே வடித்து வச்சுருப்பாங்க. கருங்கல் சிலையால் அப்படி அந்த கலைக்கூடத்தை சுற்றி வந்தீங்கன்னா அந்த வரலாறே நமக்கு தெரிஞ்ச மாரி ஒரு ஃபீல் வரும்.
ஐஸ் எடுத்து தின்னு.
இந்த பாருங்கள், இதான் ஓப்பன். அப்படியே எப்படி இருக்கு ஓப்பன் ரூஃபு. இது வந்து கண்ணகி கடல், அதுக்கு முன்னாடி கண்ணகி சிலை, அதுக்கு முன்னாடி இந்த ரூஃப், ஓப்பன் ரூஃப் போட்டிருக்காங்க. இது மேலேருந்து பார்த்தீங்கன்னா இதோட வடிவம் எப்படி இருக்குன்னு சொன்னாக்கா, கண்ணகியோட சிலம்பு, காலில் அணியிற சிலம்பு வடிவில் மேலே, இன்னும் சொல்ல போனாக்கா சேட்டலைட் மேப்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்குன்னு சொன்னாக்கா, அந்த சிலம்பு கண்ணகி காலில் அணி சிலம்பு வடிவில் இந்த மேல் ரூஃப் இந்த கட்டியிருப்பாங்க. இது ஒரு அழகுக்காக கண்ணகி சிலைக்கும் முன்னாடி இதை அப்படியே கட்டி போட்டிருக்காங்க. அது
ஆமாம்
இந்த poombuhar ரொம்ப வரலாற்று சிறப்பு மிக்க பெயர் வாய்ந்ததுக்கு முக்கிய காரணம் என்னன்னா சிலப்பதிகாரம் தாங்க.
ஆமாம். இப்போ இங்கே இங்கே பதிக்கிறாங்க.
சிலப்பதிகாரம், கோவலன் கண்ணகி ஒரு வரலாற்று உண்மையாகவே நடந்த வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு வரலாறு தான் இந்த இடம். அது கடல், அதுக்கு நேர் ஃபர்ஸ்டில் வச்சிருக்கிறது கண்ணகி சிலைங்க. அதை பார்த்துட்டீங்க, நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து கண்ணகி சிலை பார்த்தீங்க, ரொம்ப ஒரு அழகாக படித்து அதை நிற்கிறத பார்க்கறதுக்குன்னே நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த சிலையை பார்க்கலாம். கடற்கரை எல்லா ஏரியாவும் இருக்கும். ஆனால் கடற்கரை முனையில் வரலாறு உள்ள ஒரு கடற்கரை poombuhar மட்டுமே. அந்த கடற்கரை அப்படியே ரொம்ப அழகான ஒரு இடத்துல அந்த கதையில என்ன ஸ்பெஷல்னா, பாருங்கள், எவ்வளோ ஒரு சுத்தமான கடற்கரையில், தமிழகத்திலேயே சுத்தமான ஒரு கடற்கரையில் வந்து poombuhar முதலிடம்னு சொல்கிறாங்க. இவ்வளோ ஒரு சுத்தமாக, ஆரோக்கியமாக, அதுவும் இல்லாமல் ஒரு நகரம் இல்லாத ஒரு கடற்கரை. நீங்கள் எல்லா ஏரியாவிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நகரம் இருக்கும், சத்தம் இருக்கும், எல்லாமே இருக்கும். இது ஃபுல்லாகவே கிராமம் தான். அப்படி ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கிறது poombuhar கடற்கரை பகுதி. இந்த வீடியோவை பாருங்கள். நான் அடுத்த பார்ட் வீடியோ காரைக்காலையும் தரங்கம்பாடியும் காமிக்கிறேன். இப்போ நான் கண்டினியூ பண்ணுறேன். இதுதாங்க poombuhar கடற்கரைக்கு, poombuhar பீச்சுக்கு புதுசாக நிதி ஒதுக்கி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு தற்போதைக்கு. ஒரு என்ன சொல்ல போனாக்கா, இந்த வேலையெல்லாம் நிறைவுற்றாக்கா மெரினா beach தோற்றுரும். அந்த மாரி பிரம்மாண்ட வேலை. இங்கேருந்து பாருங்கள், இதுலேருந்து 2 கிலோமீட்டருக்கு அந்த லாங், அவ்வளோ ஒரு பெரிய கடற்கரை. goa வில் கூட இன்னும் சொல்ல போனாக்கா இப்படி ஒரு இடம் நீங்கள் பார்க்க முடியாது. அந்த ஒரு இடத்துல இது அமைஞ்சிருக்கு. இந்த இருக்கு பாருங்க ஒரு தூண். அந்த தூண் இது ஒரு 40 வருஷமாவே அங்கே இருக்கு அந்த தூண். அப்பையிலேருந்தே இந்த தூண் வந்து கல்வெட்டு தூண்னு பேர். ஒரே கல்லில் செதுக்கப்பட்டதாக சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் நான் வேற எம்மாம் பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் பீச்சுக்கு வந்தால் சுண்டல், அதில் மாற்றமே இல்லை. வழக்கம் போல் சுற்றி காமிச்சிட்டு சுண்டலை சாப்பிட்டு உங்களையும் காமிச்சா மாதிரி ஆகிட்டு. இது லாங் வியூ, பூம்புகாரோட லாங் வியூ. இந்த முனையிலேருந்து அந்த கடைசி வரை. இன்னொரு ஸ்பெஷல், பூம்புகாரோட இன்னொரு ஸ்பெஷல். இது ஆரம்ப காலத்துக்கட்டத்தில் poombuhar போனவங்களாம் இதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோ இந்த ஆர்ச், இந்த ஆர்ச்சை பார்த்துருப்பீங்க. ஆரம்ப கட்டத்தில் poombuhar போனவங்க. இப்போ நிறைய மாற்றம் வந்துருச்சு. அந்த ஆர்ச்சும் இந்த பில்டிங், அதுக்கு முன்னாடி உள்ள ஒரு நீச்சல் குளம், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. பூம்புகாரில் இன்னொரு ஸ்பெஷலே என்னன்னா கருவாட்டு சந்தைங்க. இங்கே உள்ள பதம், அந்த கருவாட்டு பதம் எங்கேயுமே போட மாட்டாங்க.
அந்த மாரி ஒரு கருவாட்டு பதம். அதே மாரியே அனைத்து ரகமான கருவாடும் இங்கே கிடைக்கும்.
இல்ல இருக்குங்கிறது.
இந்த கருவாடு அந்த கருவாடு அனைத்து ரகமான கருவாடும் நல்ல பதம்.
நான் செடிகள்
இந்தியாவிலேயே வந்து கருவாடுன்னா அது poombuhar தான். அது எல்லாரும் உங்களுக்கு முத கொண்டு எல்லாருக்கும் தெரியும். இது அனைத்து ரகமான கருவாடும் இங்கே கிடைக்கும். சந்தையும் பெரிய சந்தை. இங்கே வந்து கருவாட்டு சந்தை மிகப்பெரிய சந்தையாக இருக்கும். வீட்டுக்கு இதுமாரி போயிட்டே தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனாக்கா அந்த வெளிநாடு போகிறவங்க கருவாடு கேட்டாக்கா அப்படியே ஒரு 500 ரூபாய்க்கு அள்ளி தான் வைப்பாங்க. நார்மலாகவே வெளிநாடுன்னு இல்லை, நார்மலாகவே 500 ரூபாய்க்கு கருவாடு கேட்டால் அள்ளி வைப்பாங்க.